Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவின் ஆழம் என்னவென்று எனக்கு தெரியும். நீ பிரிந்த உறவின் உணர்வுகளை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். நீ எப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை மாற்ற நினைக்கிறார்கள். நீ அதை பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டாம். உன் உறவுகள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ யாருக்காகவும் உன்னை மாற்ற வேண்டாம். அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து கொண்டே இருக்காதே. நான் ஒன்றை சொல்கிறேன் குழந்தையே, நம் கைகளில் 5 விரல்கள் உள்ளன. ஆனால் அந்த 5 விரல்களும் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. ஒன்று போல் இன்னொன்று இருந்தால் அதன் வேலையை செய்ய முடியாது. அதே போலத்தான் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பார்கள். அவரவர்களின் விருப்பு வெறுப்பிற்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்ள முடியாது. அவர்களின் கேள்விகளுக்கும் நம்மால் பதில் சொல்லவும் முடியாது. நீ நினைக்கலாம், நமக்கானவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்று. உன் உறவுகள் ஆழம் அவர்களுக்கு தெரியாது. அவ்வளவுதான். உன்னை அவர்கள் விரைவில் புரிந்து கொண்டு நிச்சயம் வருவார்கள். அவர்களின் வருகைக்காக நீ காத்து கொண்டிரு. உன் காத்திருப்பு நிச்சயம் வீண் போகாது. உன்னுடைய பிரிந்த உறவை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகையால் உன்னுடைய அன்பை அவர்களுக்கு நிச்சயம் கொண்டு செல்வேன். நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் உண்டு. உனக்கு நடந்த அநியாயத்திற்கும் உனக்கு தீர்ப்பு வழங்கப் போகிறேன். அந்த தீர்ப்பும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கப் போகிறது. எத்தனை கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்தாலும் அந்த கஷ்டங்களை விலக்கி வைக்க உன் சாயப்பா உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ உன்னுடைய தெளிவான பாதையில் சென்று கொண்டே இரு. உனக்கு அங்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியை கொண்டாட தயாராக இரு. நான் உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். உன்னுடைய எல்லா பிரச்சனையையும் என் காதில் சொல்லிவிட்டு நீ கொஞ்ச நாள் அமைதியாகவே இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே. இனி எல்லாம் நீ நினைத்தபடிதான் நடக்கப் போகிறது. அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நீ அழுதால் மட்டும் இந்த உலகத்தில் ஒன்றும் மாறிவிடாது. உனக்கான உலகத்தை இந்த சாயப்பா உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறேன். அதில் நீ மகிழ்ச்சியாக மட்டும்தான் காணப்போகிறாய்.
omsairam. நன்றி, வணக்கம்.